தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஏழு வசனம் பதினொன்னு. ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்திருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியில நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, பொல்லாதவர்களாகிய நாங்களே எங்க பிள்ளைங்களுக்கு நல்ல ஈவுகளை நாங்கள் கொடுக்கும் பொழுது ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுடைய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரே நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுக்கு கொடுக்கிறது அதிக நிச்சயம் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் தேவ சமூகத்தை நோக்கி அப்பா பிதாவே என்று சொல்லி யார் யாரெல்லாம் தங்களுடைய காரியங்களுக்காக தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ, பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக ஆண்டவரே, பிள்ளைகளுடைய சுகத்துக்காக ஆண்டவரே, பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக ஆண்டவரே, பிள்ளைகளுடைய படிப்பிற்காக ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வெளிநாட்டு வேலைகளுக்காக, பிள்ளை பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக யார் யாரெல்லாம் உடைய பிள்ளைகள் இந்த நாள்ல ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த ஜெபத்தை கர்த்தர் நீர் கேட்கிறபடினால் நன்றி அப்பா. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை தேவனுடைய சித்தத்தின்படி நீங்க கொடுப்பீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து விடாதபடிக்கு தேவ சித்தத்தின் மையத்திலிருந்து ஆண்டவரே ஜெபத்தை ஏறெடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற காரியங்களை அப்பா பிதா மகிமைப்படும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, பொல்லாத உலகத்துல இருக்கிற தகப்பனே ஆண்டவரே, தன் பிள்ளை ஆண்டவரே மீனை கேட்டால் பாம்பை கொடுக்க மாட்டாங்கப்பா. அதே போல எங்க அப்பா ஆண்டவரே, தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதை நீங்க கொடுப்பீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.